உச்சநீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி பதவி ஏற்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். மோடி அவர்களுக்கு பறந்த கடிதம். இந்த கடிதத்தை யார் எழுதுனாங்க, என்ன சொல்லி எழுதுனாங்க, அந்த கடிதத்தில் என்ன சொல்லி இருக்குது, நேர்மையான நபர்கள் தலைமை பொறுப்பில் வரக்கூடாதா, வந்தா இது போன்ற சம்பவம் தான் நடக்குமா, இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய வீடியோ பார்க்கக்கூடிய நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவிட்டுருங்க. நவம்பர் 24 புதிய தலைமை நீதிபதி உச்ச நீதிமன்றத்துல பதவி ஏற்க இருக்கிறாங்க. ஆனா அவங்கள அனுமதிக்க, அவங்க பதவி ஏற்பதற்கு தடை விதிக்கணும், அவங்களை அனுமதிக்க கூடாது என்று மோடி அவர்களுக்கு கடிதம் பறந்திருக்கு. அந்த கடிதத்தை யார் எழுதுனாங்க, எதற்காக எழுதுனாங்க, யார் எழுதுனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பார் அசோசியேஷனுடைய முன்னாள் செயலராக இருந்த அசோக் அரோராவும் அருண்குமார் அகர்வால் இவர்கள் இருவரும் தான் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காங்க. என்னன்னு எழுதியிருக்காங்க? சூரியகாந்த் மிஸ்ரா புதிய உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா பதவி ஏற்க கூடாது, அந்த பதவி ஏற்புக்கு தடை விதிங்க, அவர் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, லஞ்ச வழக்கு இருக்கு, நில அபகரிப்பு வழக்கு இருக்கு, இது மட்டும் இல்லாம உடனடியாக சிபிஐ விசாரணை தேவை, இது போன்ற நபர்களை நீங்க எப்படி உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியா ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்களுக்கு இவங்க கடிதம் எழுதியிருக்காங்க. ஏன் எழுதியிருக்காங்க? ஏன்னா சூரியகாந்த் மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு நபர் யார், இந்த நீதிபதி யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் நடத்தினாங்கல்ல, அதுல கிட்டத்தட்ட 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கம் செய்தார்கள்ல, அந்த வழக்குல உச்ச நீதிமன்றத்துல அந்த வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை விசாரணை செய்தவர் தான் நீதிபதி சூரியகாந்த் மிஸ்ரா. இவர் தீர்ப்பா என்ன சொன்னாரு? தேர்தல் ஆணையத்தை பார்த்து, நீங்க 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறீங்க, ஏன் நீக்கினீங்க, எதற்காக நீக்கினீங்க, யார் யாரெல்லாம் நீக்கினீங்க, அந்த பட்டியலை உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தார். அப்படி தீர்ப்பு கொடுத்தவர் தான் சூரியகாந்த் மிஸ்ரா. இது போன்ற நபர்கள் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனா மோடி அவர்களுக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக செயல்படுவாங்கன்னு தெரிந்து கொண்ட இந்த இரு நபர்கள் தான் மோடி அவர்களுக்கு உங்க உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியா வரக்கூடாது, ஊழல் வழக்கு இருக்கு, அந்த வழக்கு இருக்கு, உங்களை சிபிஐ விசாரணை தேவை. டெல்லியில 11 கோடி கிட்ட வீடு வாங்கியிருக்காரு, ஆனா அந்த வீடு 6 கோடி மட்டும் கணக்கு காமிச்சு கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்ட மாட்டேங்கிறாரு, அப்படியா இப்படியான்னு ஒரு குற்றச்சாட்டு பட்டியல அப்படியே போடுறாங்க. அந்த பட்டியலை காட்டி அந்த அந்த பட்டியலெல்லாம் போட்டுதான் அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இப்ப மோடி அவர்கள் இதை பார்த்து படித்து ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக br gavai அவர்கள் இருக்கிறாங்க. br gavai அவர்களே ஏற்கனவே மோடி அரசாங்கத்துக்கு ஒரு மரணடி தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. அம்பேத்கருடைய சிந்தனைவாதியாக இருந்து கொண்டு நேர்மை, நியாயம், நீதி அப்படிங்கிற பட்சத்தில் பகுத்தறிவு சிந்தனையோட செயல்படுறாரு. மூட நம்பிக்கைக்கு எதிராக உண்மையாகவும் அறிவியல் பூர்வமாகவும் செயல்படுறாரு. அப்படி இருக்கக்கூடிய நபரையே இவங்களால டேக்கிள் பண்ண முடியல. மோடி அரசாங்கமும் கோடி மீடியாஸும் சேர்ந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலேயே ஒரு நீதிபதியை வச்சு ஷூ வீசுறாங்க. ஷூவை வீசிட்டு எனக்கு எந்த குற்ற உணர்வும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா இப்ப அடுத்து சூரியகாந்த் மிஸ்ரா போன்ற நேர்மையான நீதிபதிகள் வந்தா இவங்களுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக தான் இது போன்று பயந்து கொண்டு, என்ன பயமா சூரியகாந்த் மிஸ்ரா அவர்களை பார்த்து பயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எழும்ப தொடங்குகிறது. பயந்து கொண்டுதான் இப்ப கடிதத்தை எழுதியிருக்கிறாங்கன்னு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் குற்றம் சாட்டுறாங்க. கடந்த 11 ஆண்டுகளில் நீதிமன்றங்கள் எப்படி இருக்கு, நீதிபதிகள் எப்படி இருக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட RS சித்தாந்தத்தை சார்ந்தவர்கள் உள்ள வராங்க. உள்ள வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறாங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் நிறைவேற்றிக் கொள்கிறார்கள்னு பல அமைப்புகள் வந்து நீதிமன்றங்களை குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. இதற்கு மத்தியில நேர்மையான சீனியாரிட்டி படி நல்ல தீர்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள் வந்தா இவங்க அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க, தடை விதிங்கன்னு ஒரு கடிதத்தை எழுதுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? நீதித்துறையிலும் இது போன்ற சம்பவமா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் மக்களை பார்த்து நம்ம எழுப்பக்கூடாது. மக்களாகிய நாம் தான் அவங்கள பார்த்து எழுப்பணும். மக்கள் தொடர்ந்து நேர்மைக்கு எதிராக இருப்பவர்களை எதிர்த்து நாம் போராட வேண்டும். போராடினால் மட்டுமே இந்தியாவுடைய ஜனநாயக நாடு காப்பாற்றப்படும். இன்னும் இவர் எது போன்ற வழக்குகள்ல சிறப்பான தீர்ப்புகள், என்னென்ன வழக்குகள் நடத்தியிருக்காங்க, ஒவ்வொரு சில வழக்குகள் சொல்றேன். எண்ணற்ற வழக்குகள்ல இது போன்ற பல தீர்ப்புகளை கொடுத்திருக்காரு. முகமது சுபேர் அப்படிங்கிறவர் அல்ட் நியூஸ்ல இருக்கக்கூடியவர். அவரை சிறையில பிடிச்சு போட பார்த்தாங்க. யாரு? கோடி மீடியாஸும் மோடி அரசாங்கமும் சிறையில பிடிச்சு பார்த்தாங்க. ஆனா அவர் எந்த தவறுமே செய்யலைன்னு சொல்லிட்டு சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள் தான் அவருக்கு பிணை கொடுத்து உத்தரவிட்டாரு. இது மட்டும் இல்லாம நபிகள் நாயகத்தை பத்தி ரொம்ப மோசமாக கடுமையான விமர்சனத்தோடு வைத்து பேசினவர் தான் நுபர் சர்மா. இந்த நுபர் சர்மா மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை கொடுத்தார். இது போன்ற எண்ணற்ற நல்ல தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறாரு. ஆனா கடந்த 11 ஆண்டுகள்ல நீதிமன்றங்களும் நீதிபதிகளும் எப்படியாக இருந்தாங்க? குஜராத் படுகொலையில ஈடுபட்டவங்க வழக்கு தொடராங்க. ஆனா ஒரே இரவுல படுகொலை செய்தவர்கள் எல்லாம் நல்லவங்களா மாறிட்டாங்க. இது நீதிமன்றத்துல நடந்த விஷயம்தான், நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மட்டும் இல்லாம பிரக்யா சிங் தாக்கூர் அப்படிங்கிற ஒரு நபர் எப்பேற்பட்ட செயல்ல செஞ்சிருப்பாரு, அவரை விடுதலை பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாம கிரஹாம் ஸ்டெயின் என்கிற நபர் அவருடைய மகன் உட்பட 3 பேரை ஜீப்பை ஏத்தி கொன்னாங்க. அவங்கள ஒடிசாவில் விடுதலை பண்ணிட்டாங்க. இது போன்று தவறான செயல்களில் ஈடுபவர்கள், குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், கலவரத்தை தூண்டியவர்கள் எல்லாம் விடுதலை செய்துட்டாங்க. ஆனா நேர்மையான ஒரு சமூக ஆர்வலர், சமூக போராளி சஞ்சீவ் பட் இவருக்கு இன்னும் பிணை கிடைக்கவில்லை, சிறையில வைத்து கொடுமைப்படுத்துறாங்க. இது மட்டுமா? இப்படியாக அதாவது நம்ம இந்த விஷயத்தை எப்படி பார்க்கணும்னா, நேர்மையான பல விஷயங்களை நல்ல தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர்களுக்கு FIR சிறை தண்டனை மாதிரியும், பல குற்றங்களை தன்னுள் அடக்கி வைத்திருப்பவர்களை விடுதலை செஞ்சுட்டு அவங்க வந்து சுதந்திர பறவையா சுத்திட்டு இருக்கிறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? ஏனென்றால் நீதிபதிகள் பதவி ஓய்வுக்கு பிறகு பதவிக்கு ஆசைப்படுறாங்களா? ஒரு கவர்மெண்ட் பதவி வேணுமா அப்படிங்கிற நீதிபதி சந்திரசூட் இருக்காரு. எந்த வழக்குல தீர்ப்பு கொடுத்தவர்? ராமர் கோயில் வழக்குல கனவுல வந்து ராமர் வந்து இந்த சொன்ன மாதிரியும் ராமர் சொன்னதுனால தான் தீர்ப்பு கொடுத்துட்டாரு. கனவுல வந்து சொன்னதுனாலே தீர்ப்பு கொடுத்துட்டாரு. இப்ப அவருக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நல்ல போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதை தான் br gavai அவர்கள் தெள்ள தெளிவா சொல்றாரு. பதவி ஓய்வு பிறகு இன்னொரு பதவியை கவர்மெண்ட் மூலமா நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு நல்ல தீர்ப்பு உங்களால கொடுக்க முடியும்? இப்ப நல்லா நினைச்சு பாருங்க. இப்ப நான் ஒரு நீதிபதியா இருக்கேன். இப்ப என்னோட பதவி காலம் முடிஞ்ச பிறகு சென்ட்ரல் கவர்மெண்ட் எனக்கு ஒரு போஸ்ட் போட்டு கொடுக்கும், அதனால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஆதரவா தீர்ப்பு கொடுக்கலன்னா எனக்கு போட்டு கொடுக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வைத்து கொண்டே அது வந்து நீதியா இருக்குமா இல்ல நேர்மையா இருக்குமா அப்படின்னு ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள போயிடுச்சுன்னா அது வந்து நீதியாவே இருக்காது. அது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது. ஓய்விற்கு பிறகு பதவி எதற்கு என்று சொன்னவர் தான் br gavai. இப்ப நான் தலைமை நீதிபதியாக இருக்கேன், இருந்தாலும் எனக்கு இந்த பதவி காலம் முடிஞ்ச பிறகு நான் எந்த கவர்மெண்ட் ஜாபுக்கும் போக மாட்டேன்னு தெள்ள தெளிவா சொன்னார். ஆனா ஒரு சில நீதிபதிகள் இன்னும் பதவிக்காக ஆசைப்படுகிறார்களா? ஆசைப்பட்டதுனாலதான் ஒரு அமைப்புக்கு ஆதரவாக தீர்ப்புகளை கொடுக்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இப்ப மக்கள் மத்தியில் எழும்ப தொடங்கி இருக்கிறது. ஆனா சூரியகாந்த் போன்ற நேர்மையான நீதிபதிகளை உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக பதவி ஏற்பதற்கு தடை விதிப்பது எந்த விதத்தில் நியாயம்? ஏற்கனவே br gavai போன்ற நீதிபதிகள் நமக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு வந்ததுனாலதான் பாராளுமன்றமோ நாடாளுமன்றமோ சட்டமன்றமோ இல்ல அரசாங்கமோ எதுவுமே பெருசு கிடையாது, இந்தியாவுடைய அரசியலமைப்பு தான் பெருசு, அதுக்கு கீழே தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி சொல்லி இது நாள் வரையிலும் பல நல்ல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறாரு. அரசியலுக்காக அமலாக்கத்துறையை பயன்படுத்துறதா அந்த மாதிரி கடுமையான எங்க குற்றம் நடக்குதோ அங்க பட்டுன்னு போட்டு உடைக்கக்கூடியவர் தான் உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி br gavai அவர்கள். அது போன்ற பௌத்த மதத்தையும் அம்பேத்கருடைய சிந்தனையும் சார்ந்தவர்கள் வந்ததுனால இத்தனை நாட்களாக நீதிகள் கிடைத்து கொண்டிருந்தது. அதே மாதிரி சூரியகாந்த் மிஸ்ரா அவர்களும் வருவார். வருவதற்கு தடை விதித்தால் இந்தியாவுடைய இளைஞர்கள் எதிர்கட்சிகள் எதிர்த்து போராட வேண்டும். சீனியாரிட்டி படி நீதிபதிகளை நியமனம் செய்வதுதான் சரி. அது அடுத்த நவம்பர் 24 சூரியகாந்த் மிஸ்ரா அவர்கள் பதவி ஏற்க வேண்டும். பதவி ஏற்பை நாம் பார்க்க வேண்டும் என்பதுதான் இந்தியா மக்களின் கோரிக்கையாக இருக்கிறது. அதனால நீங்க இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நேர்மையான நீதிபதிகளுக்கு நாம் ஆதரவாக இருப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.